ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். இதை பார்த்த 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இதோ உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய்து கொண்டே இரு. உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. ஏனென்றால் அதில் பயின்ற பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. நீ நினைத்த இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்காது. என் செல்லமே, எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. நீ ஒரு விஷயத்தை போராடி போராடி அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. அது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். போராட வேண்டும். வாழ்க்கையில் போராடி போராடி ஜெயித்தால்தான் உன்னால் வெற்றி அடைய முடியும். முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் நீ பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தவறு செய்தாய் என்றால் உடனே நீ தவறு செய்ய செய் என்று நான் சொல்லவில்லை. நீ ஒரு செயலை செய்யும் பொழுது அதில் தவறு ஏற்பட்டால் அதில் ஏன் தவறு நடந்தது என்று நீ ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறாய். அதைத்தான் நான் சொல்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள் இந்த உலகத்தில். வாழ்க்கையை நீயாகத்தான் வாழ வேண்டும். யாரையும் அண்டி இருக்க வேண்டாம் என்று நான் உன் முருகப்பெருமான் சொல்கிறேன். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நீயே சிந்தித்து செய். பின்விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். என் பிள்ளையே, நல்ல மனிதர்களுடன் மட்டும் பழகு. அதேபோல்தான் நீ எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் 1க்கு 10 முறை யோசித்து யோசித்து செய். உன்னுடைய மனதில் சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். என் செல்ல பிள்ளையே, அது முற்றிலும் தவறானது. அந்த தவறான அந்த முடிவை எந்த ஒரு காலத்திலும் எடுக்க வேண்டாம். மனதால் கூட நினைக்க வேண்டாம். நீ துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்பட வேண்டுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. இது முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள்.
கோழையாக இருப்பது மிகவும் மோசமானது ஒன்று. எந்த நேரத்திலும் உன் புத்தி மழுங்கி நீ எதை வேண்டுமானாலும் செய்து விடுவாய். அந்த மாதிரியே கோழையாக இருக்க வேண்டாம். தைரியமாக எதிர்த்து போராடு. அதில் உன் வெற்றி தோல்வி நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அந்த நேரத்தில் உன் முருகப்பெருமான் உனக்கு பின் துணையாக இருந்து உனக்கான நல்வழிகளை எடுத்து உரைத்து நீ அதில் வெற்றியடைய செய்வேன். கவலைப்படாதே. என் பிள்ளைக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம், நிச்சயமாக சொல்கிறேன், என் பிள்ளைக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. ஏனென்றால் இந்த திருச்செந்தூர் முருகன் வந்து உள்ளேன். என்னை பார்த்த 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னிடம் வந்து நிச்சயமாக சேரும். இது நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிதாக இன்பமாக வாழ கற்றுக்கொள். உன் முருகப்பெருமான் உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஏதோ உனக்கான உதவியை நான் அனுப்பிவிட்டேன் அல்லவா? இனி சந்தோஷமான பாதையில் நீ பயணிக்கப் போகிறாய். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னை முழுவதுமாக நம்புகிறாய். என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? அதேபோல்தான் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் நிச்சயமாக எவ்வளவான பாரம், அதாவது எவ்வளவு கஷ்டங்களை சுமக்க முடியும் என்று. அதற்காக கலங்காதே. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ எங்கு சென்றாலும் வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். இதோ உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன் உனக்கான ஒரு உதவியை. அதில் நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்னம் வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி அனுப்பிவிடு. அதைத்தான் நான் சொல்கிறேன். அம்மா தாயே என்று வருபவர்களுக்கு மனதார வயிறார சாப்பாடு போடு. உன்னால் முடிந்தது அளவு அவர்களுக்கு உதவி செய். அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் என் செல்ல பிள்ளையிடம். நம்பிக்கையோடு என்னை வேண்டுபவர்களின் துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடும் வளமோடும் வாழ நான் நிச்சயமாக அருள்வாக்கு கொடுப்பேன். ஏனென்றால் என்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அதே நேரத்தில் பொறுமையை இழக்க வேண்டாம். நீ அதற்கான உனக்கான நேரம் வரும் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் அல்லவா? இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். எந்த நிலையிலும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. அதைவிட ஒரு சொத்து சுகம் எதுவுமே இல்லை, அந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் நீ பிறந்ததிலிருந்து கஷ்டம் வறுமை என்று தினமும் என்னை பார்த்து, முருகா என்னை மட்டும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் என்று நான் பிறந்தது தவறா என நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைப்பது முற்றிலும் தவறு.
ஏனென்றால் நீ ஆழப் பிறந்தவன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதுவரை நீ காத்திரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இங்கு ஆத்திரப்படுவதற்கோ கோபப்படுவதற்கோ போரிடுவதற்கோ வேண்டாத செயல்கள் எல்லாம். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் இந்த முருகப்பெருமான் வழங்கி விடுவேன். அப்படி தராவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்றுதான் அர்த்தம். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது உனக்கு. 1000 புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது. தனியாக போராடுகின்றேன், வெற்றி கிடைக்குமா என்று மட்டும் வருந்த வேண்டாம். நீ தனியாக போராடுவதே ஒரு வெற்றிதான். அதுவே உனக்கான வெற்றிக்கு இலக்கணம்தான். அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்றாதே. அது அவனுடைய பாதை. உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடி. விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. அதுபோலத்தான் வாழ்க்கை. விடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. பேராசை, அது பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அதேபோல்தான் அன்பு. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே. உன் கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் இதோ நெருங்கி வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. இந்த முருகப்பெருமான் உன் வீட்டிற்கு வந்து உள்ளேன். ஆம் செல்லமே, என்னை பார்த்த 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.